அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். நமது Uru Manthrigam சேனலில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுத வேண்டிய மந்திரங்களை தொடர்ந்து பதிவாக தந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீங்கள் தினமும் எழுத வேண்டிய மந்திரங்களை இந்த ஆடியோவில் பார்க்கலாம். இந்த மந்திரங்களை ஒரு நோட்டில் முழு நம்பிக்கையோடு தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. அந்த நோட்டு தீர்ந்துட்டா அந்த நோட்டை நாங்களே பெற்றுக்கொள்கின்றோம். எங்களது ஆலய கட்டுமான பணியின் பொழுது அதை நாங்கள் வாங்கிக்கிறோம். அதை பத்திரமா வீட்டிலேயே வைங்க. ஒரு நோட்டு தனியாக போட்டு ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரங்களை இந்த வாரம் எழுதுங்க. சரிங்களா? நம்பிக்கையோடு எழுதுங்க. இந்த மந்திரங்களை எழுதுனா என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த ஆடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லுகின்றேன். என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அருமையான அறிவிப்பு அன்பானவர்களே. மாந்திரிக கலை என்பது ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையில் எந்த அளவுக்கு நல்ல விஷயம் இருக்கோ ஒரு சில தீய விஷயங்களும் இருக்குது. அதுவும் தீய எண்ணம் கொண்டவங்க இந்த அற்புதமான கலையை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க. அதனால் மொத்தமாக மாந்திரிகத்தை பற்றின ஒரு தவறான அபிப்பிராயம் நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. இந்த மாந்திரிக கலையை பயன்படுத்தினா வாழ்க்கையில் முன்னேறலாம், ராஜயோகத்தோட வாழலாம், அற்புதமாக சாதனையாளனாக வாழ முடியும், மற்றவர்களுக்கு சேவை செய்ய முடியும். இந்த மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டு இதை தொழிலாக சேவையாக செய்ய விருப்பம்னா வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஓரு நாள் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு இந்த மாந்திரிக வித்தையை உரு மாந்திரிக வித்தை என்னும் பெயரில் எளிமையான முறையில் கற்றுத்தரப்படும். கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினாலு திங்கட்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் திருச்சிற்றம்பலம். நூற்றி எட்டு முறை இந்த மந்திர சொல்லை எழுதுங்கள், உங்கள் பாவங்கள் நீங்கும். இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினைந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் கந்தா போற்றி. ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள், பண வரவு அதிகரிக்கும். இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினாறு புதன்கிழமை கணேஷாய நமக என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள், மன நிம்மதி கிடைக்கும். இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினேழு வியாழக்கிழமை வராகி தாயே போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், மன தைரியம் ஏற்படும். ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினெட்டு வெள்ளிக்கிழமை முருகா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், அற்புதமான செல்வ வளம் சேரும். இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பத்தொன்பது சனிக்கிழமை ஜெய் ஆஞ்சநேயா என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். வீரம் பிறக்கும். மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை விநாயகா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். நம்பிக்கை ஏற்படும். அன்பானவர்களே, முழு நம்பிக்கையோடு எழுதுங்க, நல்லதே நடக்கும். கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து எழுதுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர அதரண வேத பூஜை செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.